Welcome to Trend Time channel. நாம இன்னைக்கு என்ன நியூஸ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சமந்தாவை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்க்க போறோம். சமந்தா பாத்தீங்கன்னா சினி ஃபீல்ட்ல கலக்கிட்டு இருக்காங்க. சமந்தாக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அப்படி ஒரு ரசிகரை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆந்திர மாநிலம் தெனாலி பகுதியை சேர்ந்த ரசிகர் ஒருத்தர் இருக்காரு. அவர் சமந்தாக்காக என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவர் சொந்த ஊர்லயே அவரு வீட்டுக்கு பக்கத்துல சமந்தாக்காக ஒரு கோவில் கட்டிருக்காரு. அதுல சமந்தாவோட சிலையை வச்சு வழிபட்டிருக்காரு. அவர் மட்டும் இல்லைங்க, அவங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சமந்தாவோட சிலைய வழிபட்டிருக்காங்க. இத அந்த ஊர்ல சேர்ந்தவங்க எல்லாம் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. அந்த கோவிலுக்கு பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகமும் நடத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அவர் எவ்வளவு பெரிய ரசிகரா இருப்பாருன்னு புரிஞ்சுக்கோங்க. இதுல எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், கோவில் கட்டினவர் யாரா இருக்கும், சமந்தாக்கு தெரிஞ்சவரா இல்ல உறவினரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, இவருக்கும் சமந்தாவுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லையா. சமந்தா நிறைய நல்லது செஞ்சிருக்காங்க, அதனாலதான் நான் இந்த கோவில் கட்டிருக்கேன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்படி என்ன நல்லது செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா தெலுங்கு ரசிகர்களிடம் சமந்தாவிற்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நாகார்ஜுனா குடும்பத்துல சமந்தா மருமகளா போயிருக்காங்க. அதனால சமந்தாக்கு புகழும் கிடைச்சிருக்கு. சமந்தா பாத்தீங்கன்னா நாக சைத்தன்யா அப்படின்ற ஒருவரை திருமணம் செய்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்றதா வதந்திகளும் வந்திருக்கு. கோடிக்கணக்கான பணத்தை ஜீவனாம்சமா வாங்கதான் சமந்தா அவரை டைவர்ஸ் பண்றதா சொல்லிருக்காங்கன்னு வதந்திகளும் வந்தது. ஆனா சமந்தா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ஜீவனாம்சமும் வாங்கவே இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ரத்தத்திலே கடிதம் எழுதி அனுப்புவாங்களாம். 108 முறை இல்லைன்னா 1008 முறை நடிகர்களின் பெயர்களை ஸ்லோகம் மாதிரி எழுதி அனுப்புவாங்களாம். ஆனா இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, நடிகர்களுக்கு கோவிலே கட்டிடுறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குஷ்புக்கு கோவில் கட்டிதான் சொல்லிருக்காங்க. ஆனா அந்த கோவிலை யாரும் பார்த்தது கூட இல்ல. இப்படி எல்லாம் கடந்து வந்த நிலையில பாத்தீங்கன்னா ஒருவர் நிஜமாவே சமந்தாவுக்கு கோவில் கட்டிருக்காரு. அதிலும் அவர் ரொம்ப சாதாரண மனுஷராங்க. இப்படி இருக்கும் போது அவர் கோவில் எப்படி கட்டினார் என்ற கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கு. சமந்தா சென்னையில பிறந்திருக்காங்க. அவங்களோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா யசோதா. இவங்க சென்னையிலே ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிச்சிருக்காங்க. இவங்க திருமணம் பாத்தீங்கன்னா அக்டோபர் 6, 2017 கோவால நடந்துச்சு. நடிகர் சமந்தா பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின், நாக சைத்தன்யா இந்து மதத்தை சேர்ந்தவர். எனவே பாத்தீங்கன்னா ரெண்டு மத முறைப்படியும் திருமணம் செஞ்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா 2021 ரெண்டு பேருக்கும் சில கருத்து வேறுபாடு வந்திருக்கு. அதனால பிரிஞ்சிடலான்ற முடிவு எடுத்திருக்காங்க. சமந்தா பாத்தீங்கன்னா 2011 சிறந்த அறிமுக நடிகை அப்படின்ற விருது வாங்கியிருக்காங்க. தெலுங்குல சிறந்த நடிகை அப்படின்ற விருதும் வாங்கியிருக்காங்க. சிறந்த அறிமுக நடிகைக்கான vijay விருதையும் வாங்கியிருக்காங்க. சகுந்தலம் அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. அதை குணசேகரன் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஏப்ரல் 14, 2023 ரிலீஸ் ஆயிருக்கு. குஷின்ற படம் நடிச்சிருக்காங்க. அது சிவா நிர்வாணா அப்படின்றவங்க டைரக்ட் பண்ணிருக்காங்க. செப்டம்பர் 1, 2023 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. அதோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா விக்னேஷ் சிவன். ஏப்ரல் 28, 2022 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் யசோதா ஹரிசங்கர் டைரக்ட் பண்ணிருக்காரு. நவம்பர் 11, 2022 ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா புஷ்பா சுகுமார் டைரக்ட் பண்ணிருக்காரு.
17 டிசம்பர் 2021 ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் சூப்பர் டிலக்ஸ்ன்ற படம் நடிச்சிருக்காங்க. அதை தியாகராஜன் குமாரராஜா டைரக்ட் பண்ணிருக்காரு. மார்ச் 29 2019 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஓ பேபி அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. நந்தினி ரெட்டி டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஆகஸ்ட் 15 2019 ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இரும்பு திரை மித்ரன் பி டைரக்ட் பண்ணிருக்காரு. மே 11 2018 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச படம் சீமராஜா. பொன்னாரம் டைரக்ட் பண்ணிருக்காரு. செப்டம்பர் 13 2018 ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா you turn அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. பவன்குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. 13 செப்டம்பர் 2018 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் மெர்சல். மெர்சல் என்ற சூப்பரான படம் நடிச்சிருக்காங்க. அட்லி குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. அக்டோபர் 18 2018 ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா 24 அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. விக்ரம் குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. மே 6 2016 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் தெரின்ற படம் நடிச்சிருக்காங்க. அட்லி குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. 14 ஏப்ரல் 2016 ரிலீஸ் ஆயிருக்கு. பெங்களூர் நாட்கள் அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. டைரக்ட் பண்ணது பாஸ்கரன். ரிலீஸ் பண்ண டேட் 5 பிப்ரவரி 2016. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 10 என்றதுக்குள் அந்த படம் நடிச்சிருக்காங்க. vijay மில்டன் டைரக்ட் பண்ணிருக்காரு. 29 அக்டோபர் 2015 ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா தங்க மகன் வேல்ராஜ் டைரக்ட் பண்ணிருக்காரு. 18 டிசம்பர் 2015 ரிலீஸ் ஆயிருக்கு. கத்தின்ற படம் நடிச்சிருக்காங்க. AR Murugadoss direct பண்ணிருக்காரு. 22 அக்டோபர் 2014 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் அஞ்சான் என்ற படம் நடிச்சிருக்காங்க. சூர்யா கூட நடிச்சிருக்காங்க. லிங்குசாமி டைரக்ட் பண்ணிருக்காரு. ஆகஸ்ட் 15 2024 ரிலீஸ் ஆயிருக்கு. தீயா வேலை செய்யணும் குமாரு அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. சுந்தர் சி டைரக்ட் பண்ணிருக்காரு. ஜூன் 14 2013 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீதான் என் பொன் வசந்தம் ஜீவா கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணிருக்காரு. 14 டிசம்பர் 2012 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நானே இந்த டிஃபரெண்டான படம் நடிச்சிருக்காங்க. SS Rajamouli direct பண்ணிருக்காங்க. ஜூலை 6 2012 ரிலீஸ் ஆயிருக்கு. நடுநிசி நாயகன் அப்படின்ற படம் நடிச்சிருக்காங்க. கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணிருக்காரு. பிப்ரவரி 18 2011 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பானா காத்தாடி பத்ரி வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஆகஸ்ட் 2010 ரிலீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாஸ்கோவின் காவிரி ரவிவர்மா டைரக்ட் பண்ணிருக்காரு. 27 ஆகஸ்ட் 2010 முடிச்சிருக்காங்க. அடுத்து